நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுமன் கவி அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம்.
சமீப காலமாகவே திருமாவளவனை சுற்றி பல கட்சிகள் புடைசூழ எங்க அணிக்கு தான் வராங்க அப்படின்னு பேச்சு அடிபட்டுட்டே இருக்கு. இப்போ நேற்று அதிமுக சேர்ந்த வைகை செல்வன் அவர்கள் சந்தித்து பேசியிருக்காரு. இதை சுற்றி ஒரு பரவலாக ஒரு வார்த்தை, திருமாவளவன் திமுக கூட்டணி விட்டு வெளியே வரார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுக்கு திருமாவளவன் தரப்புல இருந்து நாங்க அப்படிலாம் ஒரு பக்கம் நாங்க வெளியில வரல அப்படிங்கிற செய்தியையும், இன்னொன்னு ஒருவேளை அப்படி எங்களுக்கு நெருக்கடி வந்தால் நாங்கள் தனித்துதான் நிற்போமே தவிர வேற யாரோடும் கூட்டணியோடு இருக்க மாட்டோம் அப்படிங்கிற தகவலையும் அவர் ஏற்கனவே தெரிவித்து விட்டார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது இந்த அதிமுக பாஜக கூட்டணி, அது போக அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த மற்றவர்களை எல்லாம் ஒருங்கிணைப்பதே ஒரு பெரிய சவாலான காரியமா இருக்குது. ஆனா அதற்கு நேர் மாறாக திமுக கூட்டணி என்பது காம்பாக்டா இருக்குது. பெரிய சலசலப்புகள் எதுவும் இல்லாமல் இருக்குது. பெரிய சலசலப்பு இல்ல, ஒரு சலசலப்புமே இல்லாம தான் இருக்குது. அப்படி ஏதாவது ஒரு சலசலப்பு உண்டாக்கிறணுங்கிற ஒரு இன்டென்ஷன் எதிர்தரப்புக்கு இருக்குது. சரி, இருக்கட்டும். அப்படி நீங்க ஒரு சலசலப்பை உருவாக்கி, அதாவது இந்த கூட்டணியை நீங்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணி கலைக்கணுங்கிற முயற்சி, ஏன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை என்னன்னா உங்களுடைய வெற்றிங்கிறது இல்ல, இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கிறதுனாலதான் அந்த வெற்றியும் உறுதியா அவங்ககிட்ட இருக்குங்கிறதுல உங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அப்போ அது உங்களுக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை, எங்களுக்கும் அதுல மாற்று கருத்து இல்லை. சோ எல்லாருக்குமே வந்து திமுகவினுடைய வெற்றிங்கிறது எதுல இருக்கு அப்படின்னா, திமுகவினுடைய தனிப்பட்ட வலு, கொள்கை சித்தாந்தம் இதெல்லாம் தாண்டி கடந்த 2018ல இருந்து தொடர்ந்து வெற்றிகளுக்கு மேல் வெற்றி வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதனுடைய கூட்டணி. அந்த கூட்டணியை மெயினா வந்து குறிப்பா திருமாவளவன் அவர்களுடைய கூட்டணி. ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, திருமாவளவன், அதுக்கடுத்து சிபிஎம், சிபிஐ, இவர்கள் எல்லோரும் வந்து ஒரு இடதுசாரி கண்ணோட்டம் கொண்ட ஒரு கொள்கை கூட்டணி. கட்சிகளுக்குள்ள ஏற்ற இறக்கம் இருக்கலாம், அவர்களுக்குள்ள சில சில மாறுபாடுகள் இருக்கலாம், இருந்தாலும் கூட ஒரு ஒற்றை இலக்கு இருக்குது. மோடி, பாஜக, பாசிசம் இதையெல்லாம் வீழ்த்துவதற்கு நாம் ஒன்று கூடி நிற்க வேண்டிய கட்டாயம், காலத்தின் தேவை இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொண்ட ஒரு கூட்டணி. சரிங்களா?
தொல் திருமாவளவன் அந்த மந்திர சொல்லே வந்து பாஜகவை விடுத்ததுதான், சங்கிகளை விரட்டி அடிப்போம்னு தான் பயணிக்கிறாரு. இதுல முக்கியமான ஒரு வார்த்தை வைகை செல்வன் சொன்ன அந்த வார்த்தையை நம்ம கவனித்து பார்க்க முடியாது, அது போற போக்குல ஒதுங்கி போக முடியாது. திமுகவில் ஓட்டை விழுந்திருக்கு அப்படின்ற வார்த்தையை நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்திருக்கிறது அப்படிங்கிறது, ஓட்டை விழ வைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த முயற்சியின் அதுல தோற்று போயிட்டாங்க. அதுல அவர்களுக்கு எந்த வெற்றியும் கிடையாது. அவர்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் அதற்கான ரிப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இதுல என்ன அப்படின்னா, வைகை செல்வனின் சந்திப்பு என்பது ரெண்டு பேரும் ஒரே லாட்ஜ்ல, அதாவது ஒரே ஹோட்டல்ல தங்கியிருந்தாங்க. அதனால கீழே போய் நான் வந்து பார்த்துட்டு என்னுடைய புத்தகத்தை கொடுத்தேன் அப்படிங்கிறது மாதிரி சொல்றாரு. ஆனா இதையெல்லாம் இப்படி ஒரு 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 புரளியை கிளப்ப வேண்டும்ங்கிறதுக்காக திட்டமிட்டு அவர் எந்த இடத்துக்கு அடுத்த வாரம் பயணிக்கிறாருன்னு பார்த்து அங்க போய் ரூமை பிக்ஸ் பண்ணி போய் உட்கார்ந்து ஒரு புத்தகத்தையும் ரெடியா கையில எடுத்துட்டு போயிட்டு ஒரு நேரம் பார்த்து அவரை சந்தித்து விட்டு வந்து நாங்க தங்கியிருந்த லாட்ஜின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லுவதாக நமக்கு தோன்றுகிறது. நாம வந்து அதை நமக்கு தோன்றதுதான் சொல்ல முடியும். அவங்க அதை செஞ்சாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா அவர்கள் செய்ததற்கான சாத்தியக்கூறு, அதாவது குறிப்பா வந்து வைகை செல்வனுடைய செயல்பாடு மற்றும் அதிமுகவின் திட்டமிடுதல், இதெல்லாம் இதுல இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இல்ல அப்படின்னா நீங்க சந்திச்சுட்டு வந்த அடுத்த நிமிஷமே திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்திருக்குன்னு ஏன் சொல்லணும்? நான் மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன், இருவரும் அன்பை பரிமாறிக்கொண்டோம், எங்களுக்குள் வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே. ஆனானப்பட்ட அமித்ஷாவையே போய் சந்திச்சுட்டு நீங்க அப்படி சொல்லுவதற்கு தயங்காதவர்கள் தான், சரிங்களா? நாங்க அதாவது ஒரு திட்டமிட்ட ஒரு பொலிட்டிக்கல் நகர்வு, அங்க கூப்பிடுறாங்க, பேசுறாங்க, மிரட்டுறாங்க, கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்றாங்க, சத்தம் இல்லாம போய் முடிச்சுட்டு வாரீங்க. ஆனா இங்க வெளியில என்ன சொல்லிட்டு போறீங்க சொல்லும் போது, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா நாங்க டெல்லிக்கு போய் பார்க்க போறோம் அப்படின்னு உண்மையான ஒரு பொலிட்டிக்கல் காரணத்துக்காக போன ஒரு செயல்பாட்டை முற்றிலுமா மறைச்சிட்டு நிருபர்கள் கேள்வி கேட்க கேட்க தத்தி தாவி ஓடினதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய சமீபத்திய ஒரு உதாரணம், சரிங்களா? சில ஒரு ஒரு 1.5 மாதங்கள் கூட தான் ஆயுது சேர்த்துருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை செய்துகிட்டு இருக்க போது அதே இதுல இன்னொரு பக்கம் அதற்கு நேர் விரோதமா என்ன பண்றீங்க அப்படின்னா, வெளியில வந்துட்டு எங்களுக்கு அவர்களுக்கு, அதாவது எங்களுக்கு அவர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு கூட சொல்லல, திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்திருக்கிறது அப்படின்னா திமுகவுல நீங்க என்ன பண்றீங்க? நீங்க ஓட்டை போடணுங்கிற திட்டத்தோடு வந்திருக்கிறீர்கள் அப்படிங்கறத என்னுடைய குற்றச்சாட்டு. இன்னொன்னு, இது அதிமுக மட்டும் செய்யல, இத வந்து விஜய்ங்கிற ஒருவர் கட்சி ஆரம்பித்த உடனேயே வைத்த மிஷனே, அதாவது ஒரு திட்டமே, இலக்கே அதுதான். திருமாவளவனை இந்த கூட்டணியில இருந்து இழுக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், என்னென்னலாம் பண்ணணுமோ அதையெல்லாம் செஞ்சாங்க. அது எவ்வளவு சூசகமா நடந்திருக்குன்னு நாம எல்லாத்தையும் நடந்து முடிந்ததற்கு அப்புறம் கால்குலேட் பண்ணுவோம். நான் என்ன சொல்றேன்னா, ஆதவ் அர்ஜுனா போய் இந்த கட்சிக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தருகிறவர்களுக்கு தான் நாங்கள் வந்து உண்மையான நாங்கள் வந்து கூட்டணியில் இருப்போம்னு யாரு திருமாவளவன் சொல்வதற்கு பதில் இவர் சொல்றாரு, சரிங்களா? அதை சொல்ல வைக்கிறாரு. அப்புறம் சோ இப்படி எல்லாம் ஒரு ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்குது. அதே டயலாக்க ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நாங்கள் தருகிறோம் வாருங்கள்னு சொல்லி அப்படி யாரு விஜய் சொல்றாரு. இப்படி ஒரு ஒரு டிராமா மாதிரி நடத்திட்டு உள்ள போய் உட்கார்ந்துட்டு இவ்வளத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு எதுவும் பலிக்காத போது ரெண்டு பேரையும் ஒரே மேடையிலயாவது வர வச்சிருவோம், அதை வச்சு ஒரு ஒரு புரளியை கிளப்பலாம், வேற வழி இல்ல, திருமாவளவன் வந்தே தீருவார்னு சொல்லி ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை உருவாக்கி அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ரெண்டு பேரும் வந்து நின்று போஸ் கொடுக்க வைக்கிறதன் மூலமா போட்டோ வெளியிட்டு கூட்டணின்னு சொல்லி இது பண்ணலாம்னு சொன்னாங்க. எதுக்கும் அவர் விட்டு கொடுக்கல.
இல்ல, அந்த நேரத்துல ஆதவ் அர்ஜுனாவோட சொல்லு வந்து திருமாவோட சொல்லாதான் பார்க்கப்பட்டது மற்ற கட்சிகளுக்கு. அது போற போக்குல போயிட்டாங்க, அது முடிந்த கதை விட்டுருங்க. இப்போ வைகைச்செல்வனோட அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு திருமா அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்து அது கருத்தும் தெரிவித்திருக்காரு. என்னன்னா, விஜய் கட்சியிலும் சரி, அதாவது தாவேக்காவும் சரி அதிமுகவும் சரி, எனக்கு அழைப்பு வந்திருக்கு, அந்த வலையில நான் சிக்கல, நான் தப்பிச்சேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு, குறிப்பிட்டிருக்காரு. ஆனா இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு, ஒருவேளை திமுகவில் பாமக இணைந்தால் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் அப்படின்ற வார்த்தையை முன்வைத்து இன்னைக்கு பேசியிருக்காரு. பாமக திமுகவில் இணைகிற அந்த வாய்ப்பு இருக்கா?
பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை வந்து நாம முழுதாக அறுதியிட்டு கூற முடியாது, சரி. ஆனாலும் அடிப்படையா சில விஷயங்களை நான் ஒரு பத்திரிகையாளனா நான் அப்சர்வ் பண்ணதுல தான் சொல்ல முடியும். இவர்கள் இருவரும் சேர்ந்து திமுக கூட்டணியில் கலந்து நின்ற காலகட்டத்தில், அதாவது கடந்த காலங்களில் இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரே கூட்டணியில் இருந்த போது பெரிய பின்னடைவுகளைத்தான் சந்தித்திருக்கிறார்கள். அதாவது என்னன்னா, ரெண்டு வாக்குகளும் டிரான்ஸ்பர் ஆகல, அதாவது சேர்ந்து இருப்பதனால் லாபம் இல்லைங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, பாமகவை பொறுத்தவரையிலும் அது வந்து ஒரு பாஜகவோடு இணைந்து செல்கிற மனோபாவம் கொண்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கிவிட்டது. கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக நடந்து, 10 வருடங்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருப்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு சமூக நீதி பார்வையில் உருவான கட்சியாக இருந்தாலும், அடிப்படை அதுவாக இருந்தாலும், அது சமூக நீதி தளத்திலிருந்து விலகி செஞ்சு போயிடுச்சு. ஒருவேளை பாமகவை இணைத்து வைத்திருந்தால் கூட பாமக காரர்கள் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டார்கள், அல்லது நெகட்டிவா எதிர்மறையாக செயல்படுவார்கள்ங்கிற அளவிற்கு அவர்களுடைய தன்மை இருக்கிறது, அந்த அவர்களுடைய பாமகவினுடைய தொண்டர்களின் நிலை இருக்கிறது. அப்ப ஐயா சொல்லிட்டாரே கூட்டணியில சேர்ந்திருப்போம்லாம் செயல்பட முடியாது ஒண்ணு. இன்னொன்னு, அது விசிகாவும் பாமகவும் இணைந்திருப்பதில் இருக்கக்கூடிய இந்த உள் முரண்பாடு அதுதான். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் பாமக இணைந்தால் நாங்கள் இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இன்னொன்று, திமுகவுக்கு ஒரு செய்தியையும் சொல்றாரு.
இல்ல, இந்த இந்த வார்த்தை வந்து திமுகவுக்கு ஒரு பகிங்கர எச்சரிக்கையா இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஒரு எச்சரிக்கைலாம் இல்லைங்க. எச்சரிக்கைன்னா மிரட்டுவது, அப்படிப்பட்ட ஒரு மிரட்டல்
இல்ல, ஒருவேளை நீங்க பாமகவை நீங்க இணைத்தா நாங்க வெளியே போவோம் அப்படின்ற ஒரு அதை எச்சரிக்கையா தானே நம்ம பார்க்க முடியும்.
எல்லாமுமே ஒரு வாக்கு கட்சிகள் தான். நமக்கு பிரியம் இருக்கு இல்லைங்கிறதுக்காக நாம வந்து எந்த ஒரு கட்சியையும் அதனுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாற்ற முடியாது. அதாவது வாக்கு கட்சிங்கிறது என்ன அப்படின்னா, இங்க ஒன்றை ஒன்று தின்று ஜீர்த்து விட வேண்டிய தேவை இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறைதான் இவங்களுடைய சர்வைவல். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் இந்த எக்கோ சிஸ்டத்துக்குள்ள. இதுதான் கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒப்பந்தம், சரிங்களா? எந்த ஒரு கட்சியையும் இன்னொரு கட்சி விழுங்குவதற்கான ஒவ்வொரு நிமிடத்தில் தான், ஒவ்வொரு நிமிடமும் அந்த தேவை இருந்துகிட்டே இருக்குது. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட, அதாவது எலியும் பூனையும் ஒரே ஒரு பாதையில பயணிச்ச மாதிரி, ஒரே கப்பல்ல பயணிச்ச மாதிரி, அல்ல ஒரே படகுல பயணிச்ச மாதிரி வாழ்க்கை தான் கூட்டணிகளினுடைய சிக்கல். அப்போ நீங்க எந்த, அதாவது தங்களுடைய வாழ்வா சாவாங்கிற பிரச்சனையில யாரை ஒருவரையும் சேர்த்துக் கொள்வதற்கும் யாரை ஒருவரை விலக்கிக் கொள்வதற்கும் தயாராகத்தான் எந்த கட்சியும் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பாமகவோடு சேர்ந்தால் எங்களை மறந்து விடுங்கள்னு சொல்றது தான் அவர் வந்து சொல்றாரு. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா,
திமுகவோட எண்ணம் எப்படியா இருக்கும்? திமுகவோட எண்ணம் எப்படி இருக்கு? பாமகவை வரவேற்கிறாங்களா?
அது வாய்ப்பே இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாமகவே இன்னைக்கு வந்து ஒரு கட்சியாக, முழு கட்சியாக இல்லை. அவர்கள் கட்சிக்குள்ளேயே நீங்க இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, கோகா மணி, GK மணி வந்து காற்று எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு போய் படுத்திருக்கிறாரு. ஏன்னா இங்க இருக்கிற தலைவலி தாங்க முடியல, சரிங்களா? இவங்க பண்ற அழிச்சாட்டியத்தை என்னன்னு சொல்ல முடியல. தன்னால இதுதான் அப்பா மகனுக்கு இடையில நடக்கிறதுல என்னைய போட்டு உயிரை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு போய் படுத்து, அதாவது ஏமாற்ற வேண்டிய சூழ்நிலை. ரெண்டு அதை வந்து அவங்க கட்சிக்காரங்களை ஏமாத்துறாங்க, இவங்களை ஏமாத்துறாங்களா, மக்களே ஏமாத்துறாங்க, சரிங்களா? எனக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி, அது ரெண்டு பேருக்கு கரெக்டா அட் ஏ டைம்ல ரெண்டு பேருக்கு நெஞ்சு வலி வந்ததுன்னா இப்ப பாக்கும் போது நமக்கு சிரிச்சு சிரிச்சு
பாமக பாதி பேருக்கு நெஞ்ச வலியில தான் இருக்காங்க.
ஆமா, அப்படி நிலைமையில இருக்கிற ஒரு கட்சியை கூப்பிட்டு வாங்க, உங்களாலதான் எங்களுக்கு கூட்டணி, உங்க கூட்டணினாலதான் எங்களுக்கு பலம்னு சொல்லி பலம் சேர்த்துக்கிட வேண்டிய நிலைமையில திமுக இல்ல. அதே மாதிரி நான் என்னன்னா, அதான் சொல்றேன், இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்குது. அப்படிப்பட்ட சிந்தனைகள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லது வேண்டாம்ங்கிறதுக்காக சொல்ற ஒரு சமிக்கை தான், சரிங்களா? அதனால அது அது வந்து அது ஓட்டை விழுந்திருக்கிறது அப்படின்னா சொல்லவே இல்லையே. என்ன அதான் சொல்றேன், அப்படிப்பட்ட ஓட்டையெல்லாம் உருவாக்க வேண்டும் என்று நினைத்த மிகப்பெரிய திட்டங்களோடு வந்த ஆதவ அர்ஜுனாவே இப்போ ஓரமா உட்கார்ந்திருக்காரு. அவருடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் ஒரு அர்த்தம் கிடையாது. நான் தான் அம்பேத்கரின் அடுத்த வாரிசு, தலித்து மக்களை தூக்கி நிறுத்த வந்த, ஏன் திருமாவளவனை விட மிகச்சீரிய பணியை நான் தான் என் தோள் மேல் போட்டு தூக்கி வைத்துக் கொண்டு செயல்பட இருக்கிறேன்னு சொன்னவர். இன்னும் வேடிக்கை என்னன்னா, விவரம் தெரியாத பல விசிகா அடி தொண்டர்கள் சில பேர் கூஸ்பம்பாய் அப்படி உணர்ச்சி வசப்பட்டு ஆதவர்ஜுனாவை பொங்கி புகழெல்லாம் செஞ்சாங்க. அது எவ்வளவு லாபகமா தள்ளி விட முடியுமோ தள்ளி விட்டாப்ல. அப்ப காலம் பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து வெறுமனே உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வலையில் டிராப்ல விழுந்துடக்கூடாது. அதை வந்து விசிகா தொண்டர்களும் புரிஞ்சுக்கணும், அதை திமுக தொண்டர்களும் புரிஞ்சுக்கணும். இது வந்து மேல்மட்டத்துக்குள்ள எது வேணாலும் நடக்கும். நாம வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். தலைவர்களின் பாதையை கரெக்டா குறி வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவர்களுக்கு தான் தெரியும் எந்த இடத்துல மூவ் ஆகணும் மூவ் ஆகக்கூடாதுன்னு. அதனால திருமாவளவனை பொறுத்தவரையிலும் அவருக்கு பாஜகவை வீழ்த்துவதுங்கிறது, பாஜகங்கிறது ஒரு மிகப்பெரிய மலை, ஒரு பிரம்மாண்டமான ஒரு அசுர பலத்தோடு நிற்கக்கூடிய ஒரு மெக்கானிசம். அதை வந்து நீங்க வீழ்த்துவதுங்கிறது ஒரு சின்ன துரும்பால் முடியும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த கூட்டணி இருக்குல்ல, அதாவது விசிகாவால் அல்ல, அது ஒரு சின்ன நட்டுனாலும் அது இந்த பெரிய அச்சாணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆணி, அப்படிதான் நம்ம அதை கன்சிடர் பண்ணலாம். அதோட தன்மை சிறிதாக இருந்தாலும் அது ஒரு பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் அப்படின்னு தான் நம்ம அதை கன்சிடர் பண்ணுதோம். அதை அப்படி கன்சிடர் பண்ணதால்தான் இந்த அச்சாணியை உருவிட்டா போதுன்னு சொல்லி எதிராளிகள் அப்படி காத்து கிடக்கிறார்கள். இப்ப ரெண்டு பக்கமா ஒரு அலைவாயல், அதாவது ஒரு பக்கம் அந்த பக்கம் வந்து ஒரு வேட்டை விலங்கை போல ஒரு ஆள் கடத்தலுக்கு பிள்ளை கூட பிடிக்க வர்றவன மாதிரி இவர்களை பிடித்து கொண்டு அங்கே சென்று நீங்கள் எது கேட்டாலும் தர்றேன். நீங்க thirumavalavan சொல்வதனுடைய அவர் வந்து அவர் ரொம்ப நாகரிகமானவர், அவர் எல்லாத்தையும் முழுசா சொல்ல மாட்டார், சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது.
கண்டிப்பா
ஆனா இவர்கள் எதை கொடுப்பதற்கும் தயாரா இருக்கிறாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, தான் இருக்கிற அந்த கட்சியின் கொள்கை, அந்த மக்களுக்கான நன்மை, இந்த சமூகத்துக்கான நீதி. இந்த சமூகத்துக்கான நீதிங்கிறது வெறுமனே அவர் சார்ந்த சமூகம் இல்ல, அதாவது ஜாதி அல்ல, ஒட்டுமொத்த இந்த சமூகத்துக்கான நீதியையும் நிலைநாட்ட வேண்டிய ஒரு மிக பெரும் வரலாற்று பொறுப்பு அவருக்கு இருக்குது. அதனால அதை உரிந்து உணர்ந்துதான் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த கூட்டணி எந்த வைகையாலும் வைகையில தண்ணி வந்து அடிச்சு போக முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா நல்ல ஒரு உவமையை சொல்லி குறிப்பிட்டீங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். இன்னும் திமுக பக்கம், அதாவது திமுக தலைவரிடமிருந்து பாமகவுக்கு கூட்டணியில் இடமில்லை என்ற அந்த வார்த்தையை ஏன் இன்னும் முன்வைக்கல? ஒரு அந்த வார்த்தையை முன் வச்சுட்டா திரும்ப இங்க ஸ்ட்ராங்கா இந்த சொல்ல வேண்டிய அவசியம் வந்திருக்காது இல்லையா?
எனக்கு ஒப்பீட்டளவில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிந்ததுதான். தலைவர் கலைஞர் அவர்களினுடைய ஆளுமை அப்படிங்கிறது அளவிடற்கரியது. இருந்தாலும் அவர் வந்து ஒரு தகப்பனை போல எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பாங்கு உடையவர். அதே மனப்பாங்கு அரசியல் ரீதியாக இருந்தாலும் கூட்டணி விஷயத்தில் தகப்பனாக நடந்து கொள்ள முடியாது. கூட்டணி என்பது அது வந்து உங்களுக்கும் லாபம் இருக்கணும், எனக்கும் லாபம் இருக்கணும், இன்னும் சொல்றாரு எனக்கு எக்ஸ்ட்ரா லாபம் இருக்கணுங்கிறதா இது பொதுவான கூட்டணியினுடைய தர்மமே. அப்படிங்கும் போது இந்த கொள்கை, அதாவது கூட்டணி நீண்ட கால லாபத்தையும் கொடுக்கணும். வெறுமனே இந்த தேர்தல் வெற்றியை மட்டும் கன்சிடர் பண்ண கூடாது. நீங்க பாமகவை சேர்ப்பதிலுடைய சிக்கல் என்ன? ராமதாஸ் இன்னைக்கு கண் கலங்குவாரு, அன்பா இருப்பாரு, எல்லாம் பேசுவாரு. அடுத்த 10 நாள் கழிச்சு நீ யார் எனக்கு கொடுக்கறதுக்குன்னு பேசுவதற்கும் தயங்க மாட்டாரு. சரிங்களா? நான் உன்னை வந்து நான் கோட்டையில சந்திக்கணுமா, நீ என்ன வந்து பார்க்க மாட்டியா, என்னை தைலாபுரத்துல வரமாட்டியான்னு சொல்ல மாட்டாரா என்ன? உன் வயசு என்ன, என் வயசு என்னன்னு சொல்லக்கூட மாட்டேன்னு சொல்லுவாரு. அதனால பாமக என்று அழிந்து கொண்டிருக்கிறது. அழிந்து, அதாவது ஒரு பெரிய திமிங்கலம் செத்து ஒளியும் போது அதுல இருந்து பிசிறு பிச்சிட்டு வர்றதெல்லாம் அடுத்து அத்துக்கிட்டு போறதுக்கான வாய்ப்பு மத்தவங்களுக்கு உண்டு. அந்த இடத்துல கூட பங்கு போட்டு திங்கிற இடத்துல திமுக இல்ல. அது உங்களை நீங்க உடஞ்சிட்டீங்க, அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு வேடிக்கை பாக்குறாங்க. அதுக்காக இந்த கூட்டணி வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு தலைவருடைய பொறுப்பு எப்போதும் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவருடைய செயல்பாடுதான் பேச்சு, சரிங்களா? வெறுமனே பேச்சு, அதாவது அவருடைய நடவடிக்கை தான் ஒரு மெசேஜ், ஒரு செய்தியை சொல்லுகிறது.
இல்ல, மக்களும் சரி விசிகாவும் சரி தெளிவெடுக்கலாமே.
அப்போ
அதாவது சாதியினர் கூட அதான்.
இதெல்லாம் நான் வந்து இது எப்பவுமே நான் என்ன சொல்றேன்னா, ஊடகமோ அல்லது நடுநிலை, அதாவது இந்த மாதிரியான மீடியா பர்சன் எல்லாருமே என்னன்னா, நீங்க சொல்லிருங்க உடனே, அல்லது ஏதாவது ஒண்ணு இது பண்ணிருங்க, அதெல்லாம் நம்மளுடைய விருப்பம். ஆனா ஒரு கட்சிங்கிறது மிகப்பெரிய கப்பல் மாதிரி, அதை எந்த திசைக்கு செலுத்தணும், ஒரு கூட்டணிங்கிறது அதை விட பெரிய அமைப்பு, அதை நம்ம எந்த திசைக்கு செலுத்தணுங்கிறதுல எவ்வளவு ஒரு கேப்டனுங்கிற பிளான்ங்கிறது வந்து அவர் மைண்டுக்குள்ள இருக்கும். அவர் சொல்ற ஆர்டருக்கு பணிந்து செல்வதற்கு வேலை இங்க நடந்துகிட்டு இருக்குது, அது சரியான திசைக்கு போயிட்டு இருக்குது. நாம் அதனால அதை வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டியதுல அவநம்பிக்கை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதோட பொருள் என்னன்னா, இது எல்லாமுமே ஜஸ்ட் கேப்டனுக்கு ஒரு இன்னொரு ஒரு துணை கேப்டன் சொல்ற மெசேஜ் தானே தவிர, இது நீங்க வந்து திருமாவளவன் அவர்களுக்கோ இல்லைன்னா ஸ்டாலின் அவர்களுக்கோ இடையில இருக்கக்கூடிய இந்த உறவு என்பது ரொம்ப கரெக்டா இருக்குது. அதனாலதான் அது இந்த கூட்டணி இவ்வளவு நாள் நீடித்து வந்திருக்குது. ஒப்பீட்டளவில் நான் தான் சொல்றேன், கூட்டணியை மிக திறமையாகவும் ஆட்சியை அதை விட திறமையாகவும் எதிராளிகளை அதாவது எல்கையிலிருந்து பல கிலோமீட்டர் தள்ளியுமே நிறுத்தி வைத்திருக்கிற ஆற்றல் படைத்த ஒரு தலைவராக ஸ்டாலின் இருக்கிறார். அது அவர்களுக்கு தெரியும். வார்த்தைகளால் சொல்லுவாங்க. அது அவரை வந்து எவ்வளவு வேணாலும் இழிவுபடுத்துவாங்க. ஆனா இப்ப நீங்க திருமாவளவனுக்கு இவ்வளவு சொல்றீங்க, ஸ்டாலின் கண்ணசைத்தாருன்னா என்ன ஆகும்? நீங்க சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. பாஜக தரையில் உருண்டு சாக்கடை புருளியெல்லாம் தன்மேல் ஒட்டிக்கொள்ள கோபாலபுரம் ரோட்டிலேயே உருண்டு படையெடுப்பதற்கு கூட பாஜக தயார். காவடி எடுப்பதற்கு அங்க பிரதர்சனம் செய்வதற்கு கூட பாஜக தயார். எதை வேணாலும் தர்றேன், சரிங்களா, தமிழ்நாட்டை விட்டு கொடுத்து விடுங்கள் அப்படிங்கிறது தான். அப்போ என்ன பொருள்னு சொல்றோம்னா, தமிழ்நாட்டினுடைய அந்த கேந்திரம் அது திமுக கூட்டணியில் இருக்கிறது, அது திமுக தலைவர் கையில் இருக்குது, அதோடு அதற்கு பக்கபலமாக திருமாவளவன் இருக்கிறாரு. இது எல்லாமுமே ஒரு கையில இருக்கிற 5 விரல் மாதிரி. கூட்டணி என்பது அவ்வளவு பாண்டிங்கோட இருக்குது. அதை சிதைப்பதற்கு ஆன முயற்சிகள் எல்லாம் பொடி பொடி ஆகிட்டு இருக்குது. நீங்க கூட போகும்போது சொன்னீங்க, ஆதவர்ஜுனா அது முடிஞ்சு போன கதைன்னு சொல்லாதீங்க. அவர்கள் எவ்வளவு லாவகமாக திட்டமிட்டு இதை செய்திருக்காங்க, அதுல எப்படி தோற்று போயிருக்காங்க. அது என்னமோ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி முடிஞ்சதெல்லாம் இல்ல, இன்னும் எலெக்ஷன் வரல, அதுக்குள்ள கூட இன்னொரு திட்டத்தை வகுத்து வச்சிருப்பாங்க. சென்சேஷனலா உங்களை அச்சுறுத்துவாங்க. ஒரு ஒரு ஒவ்வொரு பிரச்சனை நடக்கும்போது உங்களை தூண்டி விடுவாங்க, சரிங்களா? ஒரு கூட்டணி, நான் என்ன சொல்றேங்க, கடந்த 2021 தேர்தல போது திருமாவளவனுக்கு அவர்களுக்கு அவருடைய கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுகளை சுட்டி காட்டி இதெல்லாம் ஒரு சீட்டா, இதற்கு போய் பிச்சை எடுத்து காத்து நிக்கணுமான்னு சொல்லி சவுக்கு சங்கர் மாதிரியான புரோக்கர்கள் பேசினார்கள். ஏன் இன்னைக்கு மாநிலங்களவை எம்பியா இருக்கிற கமலஹாசனே பேசுறாரு, நான் 20 சீட்டு தரேன் என் கூட்டணிக்கு வாங்க. அப்ப காலம் பார்த்துக்கிட்டு தானே இருக்குது. அதே திருமாவளவன் அப்பதான் சொன்னாரு, சென்னையில ஒரு கிரவுண்ட் இடம் இருக்கிறதுக்கும் செங்கல்பட்டு தாண்டி ஒரு ஏக்கர் இடம் இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொன்னாரு. அத வந்து கரெக்டா புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இவர் மாநிலங்களவை எம்பியா மக்கள் நீதி மையத்தின் தலைவர் மாறி இருக்கிறார் அப்படிங்கிறது காலம் சொல்கிற சாட்சி. அப்போ திருமா வந்து வெற்றி கூட்டணியில் வெற்றியை பெறுகிற ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று அதில் பங்கு விட்டு கொடுக்கிற இடத்தில் ஸ்டாலின் இருக்கிறார், அதை பங்கு போட்டு எடுத்துக்கொள்கிற இடத்தில் திருமா இருக்கிறார். அதற்கான சாட்சியமாக 2021 தேர்தல் இருக்குது, கமலஹாசன் இருக்காரு. நான் உங்களுக்கு பங்கு தரேன்னு சொன்ன கமலஹாசன் இப்போ திமுக இருக்காரு. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ இன்னொன்னு, நீங்க நான் சொன்ன சவுக்கு சங்கர் இப்ப என்ன யாருக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்.
பார்க்கும் பொழுது இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. விசிகாவோட பயணம் சரி, பாமகவோட பயணம் சரி, எப்படி போக போகுது காலங்கள் நேர்ந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.